பலவீனம் இருக்கலாம், ஆனா எல்லா நேரத்திலையும் அது இருக்கக்கூடாது. என்னால் தினம் ட்ரிங்க்ஸ் குடிக்காம இருக்க முடியாது. சபரிமலைக்கு மாலை போட்டால் அதை தொடப்படாது. சஷ்டிக்கு விரதம் இருந்தா புலால் உண்ணக்கூடாது. நான் நினச்சிப்பேன், ஐயோ வருஷம் முழுக்க புரட்டாசி மாசமா இருக்கப்படாதா, ஆடு கோழியெல்லாம் பொழைச்சிக்குமே. புரட்டாசி மாதம் வரைக்கும் இல்லை, ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி வந்தாலே போகும் பாருங்க கூட்டம் கூட்டம், அத்தனையும் சேர்த்து வச்சு திங்க வேண்டியது. அதே மாதிரி சபரிமலைக்கு மாலை போட்டால் பல பேர் எங்களால் 40 நாள் இருக்க முடியாதுங்க, 4 நாள். இன்னும் சில பேர் காத்தால மாலை போட்டு ஏறிவிட்டு ராத்திரியே கழட்டி பையில போட்டுட்டு வந்த உடனே அசைவம். விரதம் என்று இருக்கிற போது அடக்க முடிஞ்ச நம்மாலே அதை அடுத்தது தொடரணும், அதை அடுத்தது தொடரணும். அதான் காரணம். விரதம் இருப்பது என்பது முதல் படி. அந்த படியிலே உன்னை கட்டுப்படுத்த ஆரம்பித்து விட்டா அது பழக்காயிடும், பழக்காயிடும், அது வழக்கத்துக்கு வந்துடும். பழகி கொண்டால் வழக்கம். 5 மணிக்கு எழுந்திருக்கிறது ஒரு 10 நாளைக்கு கஷ்டம். 10 நாளைக்கு கஷ்டப்பட்டு எழுந்த உடனே பல்லு தேய்ச்சி ஒரு சொம்பு தண்ணி தலையில் ஊற்றிக்கிங்க. 11வது நாள் நீங்கள் படுத்தா கூட தூங்க முடியாது. பழக்கப்படுத்தி கொண்டால் அது வழக்கமாக, அது நல்லதானாலும் சரி கெட்டதானாலும், அதான் முக்கியம். இங்கே அதனால இவனுக்கும் இந்த பழக்கம் இருந்தது. தீர்த்த யாத்திரை போற இடத்துல எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டான், சுபதிரையை பண்ணிட்டான், உலூபியை பண்ணிட்டான், எல்லா சித்ராங்கதையும் எல்லாம். ஆனால் இப்போ ஒரு காரியத்துக்காக நிற்கிறான், சபரிமலைக்கு மாலை போட்ட மாதிரி. இந்த நேரத்தில் அவன் ரம்பையும் ஊர்வசியோ யாரையும் பார்க்கல. மெய்வருத்தம் பாரார், பசிநோக்கார், கண் துஞ்சார், கருமமே கண்ணாயினார். ரொம்ப வேண்டாம், உங்க பொண்ணுக்கு கல்யாணம், 5 வருஷமா மாப்பிள்ளை தேடுறீங்க, கிடைக்கல. 5 வருஷம் கழிச்சு இப்போ தான் ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு. அவன் இல்லாத டிமாண்ட் பண்ணுறான். ஃபோன் மூலமாக 5 லட்சம் கொடு, ஆளை வச்சு 2 லட்சம் கொடு, இத்தனையும் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறீங்க. நாய்படாத பாடு. ஐயோ மழை பெய்தே, சமயக்காரன் வந்து ஒழுங்காக சமைக்கணுமே, கிடைக்கணுமே, பூ வரணுமே, கவலை. அத்தனைக்கு அலையா அலைஞ்சு ஒரு வாய் சோறு திங்காம நாயா அலையறான் பெத்தவன். வட்டிக்கு கடன் வாங்கணும், இத்தனையும் சொந்தக்காரங்களுக்கு மனசு கோணாம அவங்கள சமாதானப்படுத்தணும், சம்மந்தி வீட்டுக்காரங்களை திருப்திப்படுத்தணும், ஒரு குறையும் இல்லாம மண்டபம் சொன்ன நேரத்துக்கு கிடைக்கணுமே, இத்தனை கவலை. அவனுக்கு சோறு இறங்காது, படுத்தா தூக்கம் வராது, அல அலன்னு அலைவான். அந்த பொண்ணு கழுத்துல ஒரு தாலி ஏறி 3 முடிச்சு போட்டா அந்த அப்பங்காரன் கல்யாணத்து மண்டபத்தில் ஒரு ஓரத்தில் போய் துண்டை விரிச்சு படுத்துருவான். அப்புறமே அவர் எழுப்புங்க, மாமா கொஞ்சம் காப்பி குடிக்கிறீங்களா, போடா, வந்து சாப்பிட்றீங்களா, போடா. இல்லாத சிரமமெல்லாம் அப்பத்தான் தெரியும். காரியம் முடிகிற வரைக்கும் பொறுத்துப்பார். காலில் கல்லடிச்சா கூட கட்டுப்பட மாட்டார், அந்த நேரத்தில் தெரியாது. அதான் மெய்வருத்தம் பாரார், பசிநோக்கார், கண் துஞ்சார், கருமமே கண்ணாயினார். படிக்கிற குழந்தைகளுக்கு அது இருக்கணும்.
பரீட்சை எழுதி நம்முடைய எண்ணம் முழுக்க நான் முதல் மார்க் வாங்குவேன். எல்லாரும் முதல் மார்க் வாங்க முடியாது, ஆனால் லட்சியம் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளது. ராத்திரி பார்க்காம, பகல் பார்க்காம, தூக்கம் பார்க்காம, பசி பார்க்காம படிக்கணும். இல்லையே, இப்போ எந்த குழந்தை படிக்கிறேங்குது? படிச்சாச்சுமா, எல்லாம் படிச்சாச்சுமா. என்னத்தை படிக்குதோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். படித்து முடித்து பரீட்சை எழுதிட்டு வெளியே வரோம். அந்த கேள்வி பேப்பரில் இருக்க ஒரு திருக்குறளை சொல்லி, ஏமா சொல்லு டீச்சர், அதெல்லாம் பரீட்சையோட விட்டாச்சு. கக்கரை தான் இருக்கே தவிர, வாந்தி தான் இருக்கே தவிர ஜீரணம் இல்லை. ஆழமாக படிக்கணும், அழுத்தமாக படிக்கணும். அது ஒரு முயற்சி. இப்போ அர்ஜுனன் அப்படித்தான் நின்னான். இடி வந்தாலும் கவலைப்படலை, பனி பேஞ்ச போது அழலை, மழை பெஞ்ச போது நகரலை, யானை உறைஞ்ச போது நகரலை. எடுத்த காரியம் முடிக்கிற வரைக்கும் அவன் வேற எதையுமே நினைக்காம நின்றான். அப்பத்தான் இந்திரன் நினைச்சான், இவன் நம்ம பதவிக்காக இல்லை. அவன் போயிட்டான், வரமெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டான். இப்போ இவன் சிவபெருமானை குறித்து தவம் பண்றான். பார்வதி சிவபெருமான் கிட்ட சொல்றா, ஏங்க அந்த குழந்தை அவ்வளவு நாளாக தவம் பண்றானே, அவன் கேட்டதை கொடுத்துட்டா தான் என்ன? 11 வருஷம் தவம் பண்ணான். 12 வருஷம் வனவாசம். கிளம்பின உடனேயே போனவன் அவன் திரும்பி வந்தது 11வது வருஷம் முடிவில் தான் வந்தான். அது வரைக்கும் தவம். அப்போ 11 வருஷம் தவம் பண்றான், கொடுக்க கூடாதா? அம்மா சொல்லுவா, ஏங்க பையன்தான் கேட்குறான், அந்த பைக்கை தான் கொடுங்கள, ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வரட்டுமே. அப்பா என்ன சொல்றா, ஏய் எனக்கு எப்போ கொடுக்கணும்னு தெரியும், வாயை மூடிட்டு. அதுதான் அப்பா. இறைவி அம்மா அவ கொஞ்சம் கூட நினைக்க மாட்டா, பரவாயில்ல கொடுங்க, பரவாயில்ல கொடுங்க. இங்கே அதனால இறைவி சொல்றா, அவனுக்கு அருள் செய்யுங்கள். இறைவன் சொல்றான், எப்போ கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், பேசாம இரு. ஏன்னா அம்மா தான் நமக்காக சிபாரிசு பண்ணுவாள். ஒரு புலவர் பாடினார் திருநெல்வேலி காந்திமதி அம்மா கிட்ட, அம்மா உன் புருஷன் காதுலயே போட்டுக்க மாட்டேங்கிறாரு என் கஷ்டத்தை, உன் கூட உட்காந்து ஊஞ்சல்ல ஆடிட்டு இருப்பாரு, நீ வெத்தலை மடிச்சு கொடுத்துக்கிட்டு இருப்ப, அப்போ சந்தோஷமா ஆனந்தமாக உட்காந்து ஆடுவார். அந்த நேரத்தில் உன் புருஷங்கிட்ட அந்த நெல்லையப்பர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தினம் கொஞ்சம் கொஞ்சமாக என் கஷ்டத்தை சொன்னால் உன் வாய்முத்தா சிந்தி போயிடும். ஆய்முத்து பந்தரில் உன் மெல்லணை மேல் உன் அருகிருந்து நீ வாய்முத்தம் தாயென்று வேண்டுகின்ற போதிலே என் குறைகள் நித்த நித்தம் சொன்னால் உன் வாய்முத்தம் சிந்தி விடுமோ நெல்வேலி வடிவம்மையே. மக்கு பையன் அம்மா மூலமாக தான் அப்பா கிட்ட ப்ராக்ரஸ்ல கையெழுத்து வாங்குவான். கெட்டிக்கார பையன் தான் நேரம் நீட்டுவான். நமக்காக பரிஞ்சு பேசுறவ அம்மா தான். பையன் படிக்கலன்னு அடிச்சு பாருங்க, உடனே அவன் சொல்லுவா, ஏங்க அவன் எதுக்கு அடிக்கிறீங்க? ஏய் அவன் 6ஆம் கிளாஸில் 3வது வருஷம்டி, உங்களுக்கு எப்படி தெரியும்? நேத்தா வாத்தியாரை பார்த்தா ரிசல்ட் எல்லாம் போட்டாச்சா, 3வது வருஷம். அந்த வாத்தியார்கிட்ட கேட்கறது கேட்டேனே கொஞ்சம் தூக்கி போடுங்கன்னு. அவர் சொன்னார், உன் பையனை இமயமலையில தான் தூக்கி போட்டேன்னா மார்க்கே இல்லை.
அதனால் அடிக்கிறேன். அப்போ அந்த அம்மா சொல்லுவா, இதுக்கு தான் இந்த அடி அடிக்கிறீங்களா? அவனாவது 6ஆம் கிளாஸில் 3 வருஷம், நீங்கள் 3ஆம் கிளாஸ் படிக்கும் போதே புளியந்தோப்பில் ஓடுன கதை எனக்கு தெரியாதாம்பா. எப்படி தெரியும்? அந்த அம்மா மெட்ராஸு, இவர் இருக்கிறது இங்கே ஆட்டையாம்பட்டி, முன்ன பின்ன பார்த்ததில்ல. எப்படி தெரியும் இவர் 3ஆம் கிளாஸில் புளியங்காய் பறிக்க போனது? கல்யாணம் ஆன உடனே 2 பேரும் சினிமாவுக்கு போகிறாங்க. பார்த்து கூட்டிகிட்டு போனோம். இளைஞர்களெல்லாம் இருக்கிறீங்க, நல்ல படமாக 1000 தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிடாத, உன் தலையை வெட்டி விடுவா. இவன் கூட்டிகிட்டு போனது படிக்காத மேதை. அவ பார்த்தா, ஆஹா சிவாஜி கணேசன் என்னமா நடிக்கிறார், படிக்காத மேதை. இவன் சொன்னான், அங்கே என்னடி பார்வை, என்ன பார், நான் படிக்காத மேதை, நான் 3ஆம் கிளாஸ் படிக்கிற போதே நான் கிளாஸில் கட்டடிச்சிட்டு புளியந்தோப்புக்கு போவேன். வாத்தியார் எங்கள் அப்பா கிட்ட சொல்லிவிட்டாரு. எங்கள் அப்பா என்னை புளியந்தோப்புலேயே வந்து புளிய மரத்தில் கட்டி வச்சு புளிய விளாறுலேயே அடித்து, நீ படித்தது போதுண்டா, செவ்வாய்பேட்டையில் புளி வியாபாரத்துக்கு வாடான்னு கூட்டிகிட்டு போயிட்டார். நான் 5 வயசில் எங்கள் அப்பாவோட கடையில் போய் உட்கார்ந்தேன். இன்னைக்கு பார், மாதத்துக்கு நான் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், படிக்காத மேதை. அதுக்காகத்தானேங்க உங்களுக்கு 10,000 ரூபாய் வரதட்சணை கொடுத்தாம்பா. அவ 3வது நாள் அன்னைக்கு படிக்காத மேதை சந்தோஷமா இருந்தது இவங்களுக்கு. இப்போ பையனை அடிக்கிற போது என்ன கேட்குறா, நீங்கள் 3ஆம் கிளாஸ் படிக்கிற போது புளியங்காய் பறிக்க போனது தெரியாதா? குழந்தை வந்துட்டா தாய்க்கு குழந்தை தான் முக்கியம், புருஷன் 2ஆம் பட்சம்தான். எல்லாம் அவங்கள விட நல்லா தான் வருவான். வாய் முடிக்குங்க, தீர்ந்து போச்சு, தீர்ந்து போச்சு. அதனால இங்கேயும் சாதாரண அம்மாவே நமக்கு பரிஞ்சு பேசுற போது இறைவியே அகிலாண்ட கோடி உலகமெல்லாம் ஈன்ற பின்னும் கன்னி என மறைகள் பேசும் ஆனந்த ரூப மயில் கேட்கிறா, நீங்க போய் கேளு கொடுங்க, எனக்கு எப்ப கொடுக்கணும்னு தெரியும். அந்த சமயத்திலே துரியோதனனுக்கு செய்தி போகுது. அவனுக்கு என்னன்னா, எப்பவுமே நம்முடைய எதிரிகள் தான் நம்மளை பத்தியே நினைச்சிட்டு இருப்பான், நண்பன் நினைக்க மாட்டான், எங்கேயோ சௌக்கியமா இருக்கான். துரியோதனன் எங்க காட்டுல என்ன பண்றான் ஏது செய்யறான் கவனிச்சுக்கிட்டே இருந்தான். அர்ஜுனன் பாசுபதம் வாங்க தவம் பண்ணுகிறான். ஐயோ தவம் முடிஞ்சிட்டா அவனுக்கு பாசுபதாஸ்திரம் கிடைச்சிருமே, நம்மால தவம் பண்ண முடியாது, அவனுக்கு கிடைக்காமையாவது பண்ணுவோம். இந்த 2 பேருக்கும் ஒரு பொது எதிரி, அவன் பேர் மூகாசுரன். துரியோதனனுக்கு அவன் நண்பன், மூர்கரை மூர்கரே உகப்பர். அந்த மூகாசுரனை கூப்பிட்டான், நீ போய் அர்ஜுனன் தபசை கெடுத்துட்டு வா, முடியக்கூடாது, பரீட்சை பாதியிலேயே கட்டடிச்சுட்டா அந்த வருஷம் ஃபெயில் போ. இந்த மூகாசுரன் ஒரு காட்டுப்பன்றி வடிவம் எடுத்தான். மிருகங்களிலேயே மிக மிக மூர்க்கமானது காட்டுப்பன்றி தான், புலிசிங்கம் இல்லை. அதெல்லாம் தர்ம நியாயத்துக்கு கட்டுப்படும், காட்டுப்பன்றி கட்டுப்படாது. அந்த காட்டுப்பன்றியை தேடி போய்த்தான் குடுமித்தேவரை போய் கண்ணை அப்பினார் கண்ணப்பர். இங்கே அதே மாதிரி இன்னொரு காட்டுப்பன்றி ஓடுகிறது. அது உலகத்தையே கிடுகிடுக்க செய்து கொண்டு அந்த காட்டுப்பன்றி வேகமாக ஓடுகிறது. போகிற இடத்துல எல்லாம் பாறைகள் உருண்டு விழுகிறது, இடி சத்தம் கேட்கிறது, போகிறது. அர்ஜுனன் கண்ணை திறந்துட்டான். இந்த சகிக்க முடியாத அவனை சுற்று சூழ்நிலையில் ஏற்பட்ட மாறுதல், அவனை இந்திரன் அனுப்பிய ரம்பை ஊர்வசைக்கு கண்ணு திறக்காதவன் உயிருக்கு ஆபத்துனா எப்பேற்பட்டவனும் கண்ணை திறந்துருவான். இவன் பார்த்தான், இந்த பன்றி வருகிறது.
காண்டிபத்தை எடுத்தான். இப்போ அதனால தான் வியாசர் சொல்லும் போதே நீ போய் குன்ற வில்லவன் பால் என்று பாசுபதக்கனை வாங்கு. அந்த அம்பை போடுவதற்கு காண்டிபத்தோட போனான். தவம் செய்ய போகிறவனுக்கு ரெண்டு முக்கியம், காமம் இருக்கக்கூடாது, அடுத்த உயிர்களை உண்ணுகிற கொல்லாமையும் காமமின்மையும் தான் முக்கியம், மற்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஆனால் ரெண்டு பேர் தான். காட்டுக்கு தவம் செய்ய போன ராமபெருமான் கோதண்டத்தோட போனார். இங்கே சிவபெருமான் கிட்ட தவம் செய்ய போன அர்ஜுனன் காண்டிபத்தோட போனான். ஏன்னா ரெண்டு பேரும் தவத்துக்கு மட்டுமல்ல, உலகம் வாழ்வதற்காக வீரத்துக்காக போனவர். ராவண சம்ஹாரத்துக்காக ராமன் போனான், இவன் குருட்சேத்திர யுத்தத்தில் ஜெயிக்கிறதுக்காக போனான். ஆயுதத்தோட போனவர்கள் ரெண்டு பேர் தான். இப்போ சற்று அந்த காண்டிபத்தை எடுத்தான். இப்போ உடனே பரமசிவன் பார்த்தார், பார்வதி பார்த்தார், கிளம்பு கிளம்பு. அதான் நீங்க ஒரு வாரமாக கேட்பா, எங்க புதுப்படம் வந்திருக்கு கூட்டிகிட்டு போங்க, புதுப்படம் வந்திருக்கு கூட்டிகிட்டு போங்க. இவர் ஏதோ ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார். அன்னைக்கு அந்த அம்மா கரண்ட்டு போயிட்டு 5 மணிக்கு தான் கரண்ட் வந்திருக்கும். அப்போ தான் கிரைண்டரில் மாவு போட்டு வச்சுருப்பா, ராத்திரிக்கு சப்பாத்திக்கு மாவு ஃபஸ்ட்டு வச்சுருப்பார். இவர் ஆஃபீஸ்லேருந்து 6 மணிக்கு வருவார். அங்கேருந்து ஒரு கிளம்பு கிளம்பு டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு சினிமாவுக்கு போகலாம். என்னங்க இன்னும் 10 நிமிஷம் தானே இருக்குது, அதெல்லாம் மரியாதை, கிளம்பு, சட்டி பானைக்கெல்லாம் புத்தி சொல்லாதே கிளம்பு, உடனே கிளம்பணும். உங்களுக்கு கவலை இல்லை. ஒரு சட்டை கையில் இப்படி கையை உளத்திக்கிட்டே வாசலில் வந்து சட்டையை மாட்டிக்குவீங்க. நாங்கள் வாசலில் வந்து புடவைக்கு கொசுவம் வைக்க முடியுமா? 8 பிள்ளையை பார்த்தாலும் நீங்கள் பாட்டு கிளம்பிடுவீங்க சித்தோட்டு மாப்பிள்ளை மாதிரி. அவள் அத்தனை பிள்ளையும் கூட்டிகிட்டு வரணும். கை குழந்தையா இருந்தால் அதுக்கு ஜட்டி துண்டு பால் இத்தனையும் எடுத்துக்கணும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் அதுக்கு திங்கிறதுக்கு இத்தனையும் எடுத்துக்கிட்டு தான் வரணும். அதுக்கும் திட்டுவீங்க. சரி ஒன்று வேண்டான்னு போனால் பாதி சினிமாவில் கத்தோ கத்துன்னு கத்தும். பக்கத்து சீட்காரன் யாரும்மா அது குழந்தைய தூக்கிட்டு வெளியே போமாம்மா. அப்போ நீங்கள் சும்மா இருப்பீங்களா? சனியனை மானத்தை வாங்க, அதை எடுத்துகிட்டு வெளியே போ. எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாலும் தப்பு, எடுத்துக்கிட்டு வராட்டாலும் தப்பு. இங்கே அது பார்வதிக்கு அதே கதி தான், நமக்கும் அதே தான். பரமசிவன் சொன்னார் கிளம்பு. இந்த கிளம்புற போது எப்படி வர வேண்டும் என்ற சாதாரண தர்மத்தை பாரதம் சொல்றது. தெருவில் போகிற போது கணவனும் மனைவியும் கணவன் மனைவி என்று மற்றவர்கள் நினைக்கிற மாதிரி போகணும். மனைவி நல்ல 10,000 ரூபா பட்டுப்புடவை விழாக்கெல்லாம் ஜரிகை, உடம்பு முழுக்க நகை, நல்ல ஃபுல் மேக்கப், காலில் செருப்பு, கையில் ஹேண்ட்பேக். புருஷன் துவைச்சு துவைச்சு காவி ஏறின ஒரு வேட்டி, கசங்கி போன ஒரு கதர் சட்டை, மேலே ஒரு துண்டு, ரெண்டு ஜோடியாக போகுது. பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஏம்மா அந்த அம்மாவை பார்த்தா பணக்காரியாக இருக்குது, வேலைக்காரன் கூட எதுக்கு இந்த அம்மா போகுது கேள்வி வரும். இல்லை நீங்கள் நல்ல டிப் டாப்பாக பேண்ட் என்ன ஷர்ட் என்ன டை என்ன எல்லாம் கட்டிட்டு ஜோராக வர்றீங்க. அந்த அம்மா ஒரு 40ஆம் நம்பர் புடவை, கசங்கி போன புடவையை பின்கோசம் வச்சு கட்டிட்டு தலையை ஒரு சொருக்கு போட்டு ஒரு துலுக்கு சாமந்தி பூவை சொருகிட்டு இடுப்பில் ஒரு கூடையோடு வந்தால் இந்த ஆள் எதுக்கு வேலைக்காரி கூட போகிறாரு சந்தேகம் வரும். வெளியே போகிற போது ரெண்டு பேரும் ஜோடி சரியா போனோம். இதை பாரதம் கற்றுக் கொடுக்கறது, பார்வதி கற்றுக் கொடுக்குறான். பரமசிவன் கிளம்புறான்.
திருமால் கிட்ட கிடையாது. அவர்கிட்ட எப்போ பார் பட்டு வேஷ்டி தான். ஏன்னா பொண்டாட்டி மகாலட்சுமி. அவர் கல்யாண வீட்டுக்கும் பட்டு வேஷ்டி தான், கருமாதி வீட்டுக்கும் பட்டு வேஷ்டி தான். பரமசிவன் கிட்ட தான் எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்கும். கிழவன் போடுற ட்ரெஸ்ஸும் இருக்கும், குமரம் போடுற ட்ரெஸ்ஸும் இருக்கும், சுந்தரனாக சொக்கனாக போடுற ட்ரெஸ்ஸும் இருக்கும், ஆண்டி பண்டாரம் போடுற ட்ரெஸ்ஸும் இருக்கும், கிழவன் போடுற வேட்டியும் இருக்கும், குமரம் போடுறதும் இருக்கும். எல்லாத்தையும் வச்சிருக்கிறேன். அதனால தான் சுப்பிரமணியம் முருகப்பெருமான் வள்ளிய மனமுள்ள கிழவன் வேஷம் போட்டான். ஏன்னா அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்த ஆண்டி சுப்பன். ட்ரெஸ் எல்லாம் வெளியில் வாடகையே வாங்க வேண்டாம், அப்பா கிட்ட இருந்தே கிடச்சி.